எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இன்றைய தினம் தம்பி தனுஷ் அவர்களின் இட்லி கடை இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் பொது நிகழ்ச்சிகளில் ரொம்ப நாளாக கலந்துக்கிறதில்லை. இந்த இசை விழாவில் கலந்து கொள்வதை பெருமை அடைகிறேன். இந்த இட்லி கடை படம், அதாவது இட்லி என்றாலே நம்ம பாரம்பரிய உணவு, அதையே படத்துக்கு பெயராக வைத்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி அவரோட ஃபங்க்ஷன் தான் இது. Music director G V Prakash G V Prakash என்னோட அமரன் படத்துக்கும் ரொம்ப சிறப்பாக மியூசிக் பண்ணியிருந்தார். ஸோ இந்த படத்தோட சாங்ஸ் ஏற்கனவே ரெண்டு வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. And Dhanush sir and Nithya Menen Nithya Menen ma'am ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் பண்ண அந்த திருச்சிற்றம்பலம் படம் வந்து ரொம்ப ஒரு அழகான உணர்வுபூர்வமான ஒரு படமாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி இட்லி கடையும் ஒரு ரொம்ப நல்ல உணர்வுபூர்வமான ஒரு கமர்ஷியலான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபில்மாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் அனந்த். அஹ் என்னை ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு இயக்குனராகவோ அறிமுகப்படுத்திக்கிறத தாண்டி அஹ் நான் வந்துட்டு தனுஷ் சாரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு தான் நான் இதுவரையும் என்னோட எல்லா இன்டர்வியூஸ்லையும் சொல்லியிருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து தனுஷ் சாரை பார்த்து தான் சினிமாக்கே வந்தேன். எனக்கு சினிமானா தனுஷ் சார் தான். ஸோ போன படத்தில் நான் நண்பன் ஒருவன் வந்த பிறகுன்ற படத்தை எழுதி இயக்கி நடிக்கும் போது அதில் எனக்காக ஆலாத்தேன்ற பாடலை வந்து எங்களோட மியூசிக் டைரக்டர் காஷிஃப் ரஹ்மான் சாரோட நெஃப்யூ அதுக்காக பாடி கொடுத்தாரு. ஆஹ் என் வாழ்க்கையிலேயே ஒரு மிக சிறந்த மொமெண்ட் ஆஃப் லைஃப்னா அது. அதெல்லாம் தாண்டி ஆஹ் ஒரு ரசிகனா அவர் சொன்னார் இல்லையா போன ஆடியோ லஞ்சில், தீப்பந்தமாக பற்றி அந்த ஒளியில் அவர் போயிட்டே இருப்பாருன்னு. அதில் ஒரு மிகப்பெரிய ஒளியாக, ஒரு மிகப்பெரிய தீப்பொறியாக அவரோட ரசிகனா நான் இருக்கேன், நான் இருப்பேன். என்ன மாதிரி பல கோடி பேர் இருக்காங்க. ஒரு ரசிகனாக இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன் என் தலைவனோட ஸ்பீச்சை பார்க்கறதுக்கு, ஆஹ் அவர் எப்படி வராரு அப்படின்னு பார்க்கறதுக்கு. ஆஹ் இட்லி கடை ஆஹ் ஒரு ஆஹ் அந்த எப்பயுமே சிம்பிளான ஃபிலிம்ஸில் தனுஷ் சார் அடிச்சுக்க ஆள் இல்லை. ரொம்ப சிம்பிள் சிம்பிளான ஒரு விஷயத்தை அவ்வளோ அழகாக சொல்லுவார். திருச்சிற்றம்பலம் ஆகட்டும், யாரடி மோகினி ஆகட்டும், அவர் பண்ண நிறைய படங்கள். அந்த வரிசையில் இட்லி கடை வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிளாக் பஸ்டர் கொடுத்து டான் பிக்சர்ஸுக்கும் தனுஷ் சாருக்கும் இல்லை நடித்த அனைவருக்கும், அப்புறமா என் நண்பன் ஆஹ் கிரண் கௌஷிக் இந்த படத்தில் வந்துட்டு சினிமாட்டோகிராஃபராக வந்திருக்காரு, அவருக்கும் அண்ட் பிரிகடா, அப்புறம் நிறைய இந்த படத்தில் நடித்த ராஜ்கிரண் சார், சத்யராஜ் சார்னு என்டையர் டீமுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ஒரு ரசிகனாக உள்ளே போகிறேன். நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இட்லி கடை ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். உங்களை மாரி நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அஹ் இந்த படத்துக்காக. படத்துக்கு டீம்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அஹ் அழைத்தமைக்கு நன்றி. நன்றி.
Um, எல்லாருக்கும் வணக்கம். Thank you uh, for coming. Um, we're coming. I'm coming after really long in the Tamil, and I'm very excited. And I hope you all show me love. So thank you very much. I see you soon in theaters, first October. Thank you.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இட்லி கடை ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளாக எனக்கு தனுஷ் கூட நடிக்கணும்னு ஆசை, அது இந்த படத்தில் நிறைவேறி இருக்குது. அவர் ஒரு நடிகராக எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவோ விருதுகள் வாங்கிட்டார். ஒரு டைரக்டராக வந்து இன்றைக்கி அவர் கூட ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது, ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் அவ்வளவு நுணுக்கமாக கவனமாக செயல்படுறாரு. அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். மீதி விஷயமெல்லாம் அங்கே பேசலாம். பெரிய எல்லாருமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அண்ணன் ராஜகிரண் அவர்கள், அவர் ஒருத்தர் தான் அண்ணன்னு சொல்லலான்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா தம்பிகள் தான். சமுத்திரகனி சார், தம்பி அருண் விஜய், தம்பி பார்த்திபன், இளவரசன், நித்யா மேனன், பாண்டே, ஷாலினி பாண்டே, எனக்கு கொஞ்சம் பேரு கொஞ்சம் பிரச்சனை. அவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருக்காங்க. மற்ற விஷயம் அங்கே பேசல, இங்கே பேசிட்டுன்னா தீந்து போயிடும். நிறைய இருக்குது ஐட்டங்கள் இருக்குது, அங்கே போய் பேசிக்குவோம். பின்னாடி சத்யராஜ் இருக்கார், அவர் பேசுவார்.
இங்கு கூடியிருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பும் நன்றியும் வணக்கமும். இட்லி கடை படத்தின் இசை வெளியீட்டுக்காக எல்லோரும் வந்திருக்கிறோம். இந்த படம் மிக பெரும் வெற்றியடைய உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இட்லி கடை படத்தோடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். ஒரு பயங்கர ஒரு ரூட்டடான ஃபிலிம், ஒரு நம்ம மண் வாசனையோட, நம்ம மண்ணுடைய ஒரு கலரோட, ஒரு அசுரனுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஃபோக் ஜானரில் பண்ணுற படம். கதைக்கு ரொம்ப உண்மையான ஒரு பாடல்களாகவும் கதைக்கு கதையோட்டமான ஒரு விஷயமாகவும் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபிலிமோட உங்களுக்கு சேர்ந்து அதோடைய அந்த மேஜிக் நீங்கள் வந்து விட்னஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக நீங்கள் அந்த அந்த ஊருக்கு போயிட்டு அந்த ஃபீல் கிடைக்கும். அதுதான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் ஆடியோவாக, அதுதான் ஒரு இதுவாக பண்ணியிருக்கோம். ஒரு இமோஷ்னலான film, lot of emotions and rooted. So இன்னைக்கு ஆடியோ லான்ச், பாட்டெலாம் கேட்டு சொல்லுங்கள். இன்னும் இன்னும் நிறைய சாங்ஸ் வர வேண்டியது இருக்குது. ஒரு ரெண்டு ஃபோக் சாங்ஸ் வர வேண்டியது இருக்குது, ஒரு ஃபன் வெஸ்டர்ன் சாங் வர வேண்டியது இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த வெஸ்டர்ன் சாங் ரொம்ப கேட்சியான ஒரு சாங் தான் அடுத்து வர்றதுக்கு இருக்குது. நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இட்லி கடை படத்தோட ஆடியோ லான்ச்.
தனுஷ் பிரதரோட டிரெக்ஷனில் பண்ணுறது எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருந்தது. Because Rayan பார்த்ததுக்கு அப்புறமே அவர் படத்தில் பண்ணணும்னு நான் விருப்பப்பட்டேன். அது இவ்வளோ சீக்கிரமாக அமையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நரேட் பண்ண அந்த கதை, என்னோட கதாபாத்திரம், அது ட்ராவல் பண்ணுற அது அந்த வேர்ல்டு பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம், இதுதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான்ற விஷயம் என்னை பயங்கரமாக ஈர்த்தது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் வந்து அந்த கோர் எமோஷன் படம் ஃபுல்லாக அதை வந்து கதையில் எங்கேயுமே டீவியேட் ஆகாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுற விதம் சூப்பர். ஸோ I think இந்த படம் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும், அதாவது ரசிகர்கள் மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு சிறந்த படமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. And we are all happy. ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். And Dhanush brother bundle of talent. And அவரை பார்த்து நிறைய இடத்துல நான் வியந்தேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் நிறைய பேர் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு, சத்யராஜ் சார், பார்த்திபன் அண்ணா, அப்புறம் ராஜ்கிரண் சார், சமுத்திரகனி அண்ணா, அப்புறம் ஷாலினி பாண்டே, நித்யா மேனன். ஸோ ஒரு பெரிய star cast. I think as a director ரொம்ப தெளிவாக அவருக்கு என்ன வேணுமோ ஆர்டிஸ்டேருந்து அந்த வேலையை வாங்கியிருக்காரு. அண்ட் ரொம்ப பக்குவமாக, அதாவது ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரெக்டர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் நிறைய டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். மணி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், மகிழ், கௌதம் சார், அறிவழகன் சார். பட் ஆனால் இவரோட ஸ்டைல் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுற விதம் அண்ட் அவ்வளோ மெச்சோர்டாக ஒரு ஷாட் வைக்கிறதா இருந்தால் கூட அந்த ஸ்டேஜிங்லேருந்து ஒரு கிளாரிட்டி, ஒரு விஷன். நிச்சயமாக இந்த படம் அக்டோபர் ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் பெரிய ஃபீஸ்டாக இருக்கும். And I'm really happy that I'm a part of Idli Kadai. So நிச்சயமாக இந்த படம் ஆல்ரெடி பாட்டு ரெண்டு பாட்டு நீங்கள் கேட்டுட்டீங்க. அது வந்து ஒரு மேஜிக். தனுஷ் பிரதரும் ஜிவி பிரகாஷ் பிரதரும் அவர் எப்போ சேர்ந்தாலும் ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணுவாங்க. அண்ட் நிச்சயமாக இந்த படம் படத்தோட அந்த மியூசிக்கை நீங்கள் கேட்கும் போது இன்னும் ரசிப்பீங்க. I am also waiting G V Prakash பிரதரோட மியூசிக்கோட ஆர்ஆருக்கு வெயிட்டிங், படத்தோட சேர்ந்து பார்க்கணுன்ட்டு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கேன். I am really happy that is happening today. Thank you so much. Thanks Dhanush brother for giving this opportunity. Thank you.